ஏண்டா வெறும் பையன் உனக்கு புல்லட்டு கேக்குதா? புல்லட்டு உன்ன அடே காளையா இல்லடா, அந்த அருவாளை இங்க கொடு. எங்க எந்திரிங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? எந்திரிங்க. அதுக்கு தான் நிம்மி சொன்னேன் நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்னு. நீயும் அத்தையும் தான் கேட்கல. எனக்கு இங்க என்ன மரியாதை இருக்கு? எதுக்கு நான் இங்க இருக்கணும்? ஏங்க அப்படிலாம் பேசுறீங்க? இது நம்ம வீடு தானே. இல்லம்மா நிம்மி, இது உங்க அண்ணனுங்க வீடு, உங்க அம்மா வீடு. இது என் வீடு கிடையாது. அதான் மச்சான் வார்த்தையிலே சொல்லிட்டாரே. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா என்ன வெட்டி போட்டாலும் போட்டிருப்பாரு. நம்மளால இவங்க குடும்பத்துல எதுக்கு சண்டை? நம்ம போயிடுவோம். மறுபடியும் இவன் பெருசா ஏதோ பிளான் போடுறான்க்கா. ஆமாண்டி ஆமா, சரியா சொன்னேன். என்ன நடக்க போதோ தெரியல. உன்னை யார் இங்க இருன்னு வற்புறுத்தல. முதல்ல வீட்டை விட்டு வெளில போடா அயோக்கிய பேலே. என்ன பார்த்து பேச சொல்லிட்டேன். உன் கூட பிறந்தவதான் நானு. என் புருஷன் எப்படி மட்டும் மரியாதை இல்லாம பேசினா அவர் மனசு சங்கடப்படாதா? அடச்சி வாய மூடு. அம்மாக்குன்னு இருந்த ஒரே பணத்தையும் தூக்கி உன் புருஷனுக்கு வண்டி வாங்க வச்சுட்டு இப்ப பேச்சு பேசுறியா பேச்சு? ஏன் எங்க அம்மாளுக்கு எனக்கு செய்ய உரிமை இல்லையா? நீ மட்டும்தான் பிள்ளையா என்ன? அடியே, உன் புருஷனுக்கு ஏற்கனவே அம்மா அஞ்சு லட்சத்தை தூக்கி கொடுத்துட்டு சும்மா உட்காந்துருக்கு. இப்ப மறுபடியும் ரெண்டு லட்சம் தான் உனக்கே அதெல்லாம் நல்லா இருக்கா? உனக்கே நூறு பவுன் போட்டு கட்டி கொடுத்துருக்கோம். இதுல மேற்கொண்டு மேற்கொண்டு செய்யணும்னா கடைசியில இந்த வீடு என்ன ஆகுறது? ஏம்மா பாருமா, என்னாலதான் இந்த வீடு குட்டிச்சவரா போகுதான். உன் சொத்தெல்லாம் நான் தான் அழிக்கிறேன். உன் பையன் சொல்றதை கேட்டியா? அத்தை, இதுக்கு தான் சொன்னேன் எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு. நீங்க தான் சொல்றதை கேட்கவே இல்லை. இருங்க மாப்பிள்ள இருங்க மாப்பிள்ளன்னு சொல்லி எனக்கு இந்த அசிங்கெல்லாம் தேவையா சொல்லுங்க. ஏய், நான் பேசியிருக்கப்ப எதுக்கு அங்க பேசுற? என்ன என் புருஷனுக்கு பேச கூடவே இந்த வீட்டுல உரிமை இல்ல? உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கு இருக்கு, ஞாபகம் வச்சுக்க. என்னமோ ஓ வீடு மாதிரி கிடந்து தாத்து பூத்துன்னு கத்துற. எப்பாடா ஆட்ட சூடு பிடிக்குதே. நம்ம பொண்டாட்டி நமக்காக இம்புட்டு வரைஞ்சு கட்டிட்டு பேசுறா. Super super. உரிமையா? ஓஹோ, இப்பயே சொத்து பத்து உரிமைன்னு பேச ஆரம்பிச்சிட்டியா? என்ன மச்சான் நீங்க இப்படிலாம் பேசுறீங்க? அவ அண்ணன் தங்கச்சிங்கிற உரிமையை சொன்னா நீங்க என்ன சொத்து பங்கெல்லாம் பேசுறீங்க? இப்பெல்லாம் எல்லாத்தோட பணம் காசு உங்களுக்கு முக்கியமா தெரியுதோ? டேய் திருட்டு பயலே, நாங்க என்ன பேசிட்டு இருக்கோம், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? நான் சொல்ல வந்ததை சொல்ல விடு. தெரியும் மச்சான், எல்லாம் தெரியும். உங்களுக்கும் உங்க பொண்டாட்டிக்கும் சொத்தெல்லாம் ஏதோ எங்கள்கிட்ட கொடுத்துருவாங்களோங்கிற பயம். கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே, மொத்தமா தூக்கி கொடுத்துட்டா என்ன பண்றதுன்னு அதான் மாறி மாறி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. எனக்கு இந்த சொத்து வேணாம், வீடு வேணாம், நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன். மாப்பிள்ள அப்பெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள. ஏம்மா உன் பையன் இம்புட்டு தூரம் பேசணும்னே மானம் கெட்டு போய் இந்த வீட்டுல எங்களை இருக்க சொல்றியா? அங்க என்னமோ மொத்த சொத்தையும் ஆட்டையை போட்டுருவோம்னு நினைக்கிறாரு. எங்களுக்கு அந்த சொத்து மேல எந்த ஆசையும் இல்ல. நான் உன் கூட இருக்கணும்னு தான் இங்க இருக்கேன். இல்லைன்னா நானும் எப்பயோ கிளம்பி போயிருப்பேன். சரி, பெத்த அம்மாவை அப்படியே விட்டுட்டு போக கூடாது, நம்ம கொஞ்சம் கூட மாட இருப்போம்னு தானே வந்து வந்து போய்கிட்டு கிடந்தேன். சரி, நீ ஆசைப்பட்டு கேட்ட வசதானே உன் கூட இருக்க ஒத்துக்கிட்டேன். இப்போ என்னன்னா உன் பையனை விட்டு இப்படி பேசி என் புருஷனை அசிங்கப்படுத்துற. என் புருஷனுக்கு மரியாதை இல்லாத வீட்டுல நான் மட்டும் எதுக்குமா இருக்கணும்? நிம்மி, மரியாதைங்கிறது அவங்கவுங்க நடந்துக்கிறதுல இருக்கு. போதும் மச்சான் போதும். எங்களுக்கான மரியாதையே நாங்க தான் காப்பாத்திக்கணும். நீங்க இம்புட்டு தூரம் சொத்து பத்துன்னு பேசுறீங்கன்னா உங்க உள்ள இடத்துல எங்களுக்கு புரியுது. என் பொண்டாட்டியை கட்டி கொடுத்து அனுப்பலான்னு பாத்தீங்க. நான் இங்கே வந்து தங்கணும்னே சொத்துல பங்கு போயிடுமே, என்ன பண்றது, மொத்த சொத்தையும் ஆட்டையை போடணும்னு பாத்துட்டு இருந்தீங்க. இப்ப நாங்க குறுக்க வந்தோன்னே உங்களால ஏத்துக்க முடியல. அதான் இப்படி என்ன மரியாதை இல்லாம நடத்தி வீட்டை விட்டு துரத்த பாக்குறீங்க. மொத்த சொத்தையும் ஆட்டையை போடுறதானே உங்களுக்கும் உங்க பொண்டாட்டிக்கும் பிளானு. எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களோ? என்னடா சொன்ன திருட்டு நாயே. காளையா.
உங்கள்கிட்ட தைரியம் இருந்தா மாப்பிள்ளை மேலேயே கை வைப்ப. அம்மா, ஆஹா, இது நம்ம லிஸ்ட்ல இல்லையே. அத்தை இப்படி காலையை நடிக்கும் நான் நினைக்கவே இல்லையே. Super super. ஏம்மா நீங்களே நடிச்சது? ச்சே, வேணும் இவனுக்கெல்லாம். எங்க அம்மா என்ன ரெண்டும் சேர்த்து போட்டிருக்கணும். உள்ள போய் என்ன பண்றேன்னு தெரியல, போய் பாக்குறேன் பாரு. அடே கோபாலு, நீ நினைச்ச எல்லாமே ஒண்ணு ஒண்ணு நடக்குதே. சூப்பர்டா, வேலை கிடைச்சிருச்சு. இப்ப ஆத்தாளுக்கும் மகனுக்கும் சண்டையால ஆயிருச்சு. Super super. ஏமா நேத்து வந்து இந்த வெறும் பயலுக்காக என்னையே அடிச்சிட்டீங்கல்ல? நான் உங்க நல்லதுக்கு தானமா பேசினேன். எல்லாரையும் நம்பி இருக்கிற எல்லா ரூபாயும் எடுத்து கொடுக்காதீங்கம்மா, உங்களுக்கு நினைக்கிறதா வேணும்னு தானே சொன்னேன். காலையில கூட நான் கேட்ட ஐம்பதாயிரம் நீங்க இல்லைன்னு சொன்னப்போ ஒரு வார்த்தை ஏத்து பேசுறையே. சரி, வயசான காலத்துல உங்களுக்கு ஏதாவது உதவும்னு தானே பேசாம போனேன். ஆனா இப்படி மொத்த பணத்தையும் தூக்கி இவங்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டீங்களேம்மா. ஆமாம்மா, சார்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு நாளாக்கி அம்பானி ஆயிருப்பாரு. என்கிட்ட கொடுத்த வயசா ஏமாந்து போயிட்டீங்க. பணம் தனக்கு கிடைக்கலையேங்கிற பராமையில எப்படி பேசுறான் பாரு. என்னடா சொன்ன? நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டா ஓவராதான் போறேன். இன்னைக்கு உன் சால் என் கையில தான்டா. எத்த காப்பாத்துங்க. அடே காளையா, இப்ப சட்டையில இருந்து கையை எடுக்கிறியா? போலீஸ கூப்பிட்டுமா? நீ சொன்னமா, முதல்ல போலீஸ கூப்பிடு, அப்பதான் இந்த பயலுக்கெல்லாம் புத்தி வரும். ஆவுனா என் புருஷன் சட்டையை பிடிச்சிக்கிட்டு. ஏம்மா என்ன சொன்னீங்க? உண்மையை தான்டா சொன்னேன். வீட்டு கிடங்காத பையனை ஊர்ல இருக்கவங்க தான் அடக்கணும். உன்னெல்லாம் போலீஸ்ல குடிச்சு கொடுத்தாதான் புத்தி வரும். எத்த என்னத்த சொல்றீங்க? நீ வாய் மூடி. எல்லாம் ஒன்னால வந்தது வந்தது வராததம்மா என் பையனுக்கு இல்லாத மல்லாதையும் சொல்லி இன்னைக்கு வீட்டுல இம்புட்டு பிரச்சனைக்கு நீ தானே காரணம். ஏமா நேத்து வந்து வெறும் பயலோட நான் உங்களுக்கு இலக்கரமா போயிட்டேனா? ஏம்மா என் புருஷன் எப்படி வெறுமை எரிமையன்னு மரியாதை எல்லாம் பேச எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நாங்கள் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம். ஆஹா, நம்ம நினைச்ச மாதிரியே ஒன்னு ஒன்று நடக்குதே. Super super. என்னால உங்களுக்குள்ள எதுக்கு சண்டை? நான் வீட்டை விட்டு வெளில போறேன். ஏதோ அத்தை இப்படி தூரம் சொன்னாங்களே நான் இந்த வீட்டில் இருந்தேன். இல்லைன்னா எனக்கு என்ன இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியமா? அத்தைக்காக தானே இருந்தேன். பரவாயில்ல, நான் வெளில போறேன். முதல்ல வெளியே கிளம்பு. என்னைக்கு நீ இந்த வீட்டை விட்டு கிளம்புறியா அன்னைக்கு தான் இந்த வீட்டுக்கு விடிவு காலம். என்னால உங்க குடும்பத்துல சண்டை வேணாம், நான் வரேன். நான் இனி இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன். மரியாதை இல்லாத வீட்டுல எனக்கு என்ன வேலை? மாப்பிள்ள நில்லுங்க. அத்தை வார்த்தை கட்டுப்பட்டா நில்லுங்க சொல்லிட்டேன். எதுக்கு எங்களை நிக்க சொல்ற? மறுபடியும் பையன் நோட்டி ஒரு அடிக்கிறதுக்கா? ஆமாத்த, மரியாதை இல்லாத வீட்டுல இனி ஒரு நிமிஷம் கூட நாங்க இருக்க மாட்டோம். எம்மா எதுக்குமா உங்களை நிக்க சொல்ற? முதல்ல வெளில போ சொல்லு. வெளியே போடா. நான் எங்க அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, வெளியே போடா. அடே காளையா, நான் சொன்னது அவங்கள இல்ல, ஒன்ன. எம்மா என்ன பார்த்தா இப்படி ஒரு வார்த்தை சொன்னீங்க? ஆமாண்டா, மரியாதையா நீ பண்ண தப்புக்கெல்லாம் மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளு. இல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டேன். ஏம்மா நீங்களா பேசுறது? நான் தான்டா பேசுறேன். உன்னை பெத்த இந்த தாய் தான் பேசுறேன். எம்பிட்டு தூரம் சொல்றேன் மாப்பிள்ளைய மரியாதையா நடத்து மரியாதையா நடத்துன்னு. அவர்கிட்ட போய் சட்டையை பிடிக்கிற, அருவாளை தூக்கிட்டு வெட்ட போற, கீழே தள்ளி மிதிக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க? வீட்டு மாப்பிள்ளைங்கிற மரியாதை இருக்கா உனக்கு? கூட பிறந்த தங்கச்சியை கட்டி கொடுத்துருக்கமே, நாளை பின்ன அவன் வெறப்பாயிட்ட என்ன பண்றதுன்னு இருக்கா உனக்கு?
கொஞ்சம் கூட பொறுமை இல்லை, எல்லாத்துலயும் ரவுடித்தனம். மாப்பிள்ளைங்கிற வாசி இம்புட்டு பொறுமையா இருக்காரு. வேற ஒருத்தனா இருந்தா இந்நேரம் நடக்கிறதே வேற. மரியாதையா மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளு. சரியா சொன்னமா, என் புருஷன்ட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு. சும்மா ஊனா அவரை திட்டுறது, அடிக்க வர்றது, கீழே தள்ளுறது, சட்டையை பிடிக்கிறது, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? அவருக்கு இந்த வீட்டுல ஒரு மரியாதை இல்ல. மரியாதை இல்லாத வீட்டுல இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான். நானும் என் புருஷனும் இவங்க மன்னிப்பு கேட்டா இந்த வீட்டுல இருப்போம், இல்ல இந்த வீட்டை விட்டு போறோம். நான் இம்புட்டு தூரம் சொல்றேன், மன்னிப்பு கேட்பியா மாட்டியா? கேளுடா. இருக்கட்டும், பரவாயில்ல விடுங்க. மச்சானை போய் என்கிட்ட மன்னிப்புலாம் கேட்க சொல்றீங்க? நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன், விடுங்க விடுங்க. ஆ, நீங்க சும்மா இருங்க. உங்களை ஒருத்தர் இப்படி பேசிட்டு மன்னிப்பு கேட்காம போனா நல்லாவா இருக்கும்? அது என் அண்ணனா இருந்தாலும் சரி, உங்களை தரக்குறைவா நடத்தினா யாரா இருந்தாலும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். ஏம்மா, உன் மகனை மரியாதையா மன்னிப்பு கேட்க சொல்லு. இல்ல இங்க நடக்கிறதே வேற. இப்படி தூரம் சொல்றேன் இல்லடா, மன்னிப்பு கேளு. மாப்பிள்ளைக்கு கோவம் வரதுக்குள்ள மன்னிப்பு கேளு சொல்லிட்டேன்.